God bless you. நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிளில் உள்ள சம்பவங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் என்கிற தலைப்பிலே பேசி வருகிறோம். இன்றைய நாளில் ஒரு அற்புத அடையாளத்தை கேட்போம். விரியன் விரியன் பாம்பு தீண்டிய மனிதன். விரியன் பாம்பு, இருக்கிற பாம்புகளில் விஷப்பாம்பு ஒரு மனிதனை தீண்டியது. அவன் பிழைத்தானா மரித்தானா என்பதை ஒரு அடையாளத்தை காண்போம். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் சவுல் என்கிறதான ஒரு மனிதன் சபைகளை துன்பப்படுத்தி தேவ தூஷணம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி சபை மக்களை துன்பப்படுத்தி வருகிறார். அதை வாசிப்போம். சகல ஜெப ஆலயங்களிலும் அவர்கள் அநேகந்தரம் தண்டித்து தேவ தூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினேன். அவர்கள் பேரில் மூர்க்க வெறி கொண்டவனாய் அந்நிய பட்டணங்கள் வரைக்கும் அவர்களை துன்பப்படுத்தினேன். அவனை வாக்கு மூலமாக கொடுக்குறான். அப்படி சபைகளை துன்பப்படுத்துகிற அந்த மனிதன் ஒரு நாளிலே ஆண்டவர் அவனை தொடுகிறார். மத்தியான வேளையிலே ராஜாவா ராஜாவே, நான் வழியிலே சூரியன் சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிக ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னுடனே கூட பிரயாணம் பண்ணினவர்களை சுற்றுப்பிரகாரமாக சிக்கிக் கொண்டேன். தொட்ட உடனே நாங்கள் எல்லோரும் தரையிலே விழுந்தபோது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் என்று எபிரேய பாஷையிலே என்னுடனே சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டேன். இது ராஜாவின் இடத்துல வந்து இந்த சவுல் சொல்றாப்புல, நான் ஜனங்களை துன்பப்படுத்தினேன், சபைகளுக்கு போற ஜனங்களை வழிமறித்து அவர்களை தேவதூஷணம் சொல்லும்படியாக அவர்களை நான் தண்டித்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாளிலே நான் போய்கொண்டு இருக்கும்பொழுது வானத்திலிருந்து ஒரு ஒளி என்னை டச் பண்ணிச்சு. நான் தரையில் விழுந்தேன். அப்போ இயேசு அவர் பேசுகிறார், சவுலே சவுலே என்று சொல்லி, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம். ஆண்டவரை நீ யாருன்னு சொல்லி கேட்கும்போது, ஆண்டவர் என்னுடைய ஜனங்களை நீ துன்பப்படுத்துகிறாய், நான் உன்னை ஜனங்களுக்கு உன்னை அற்புத அடையாளமாக வைப்பேன் என்று சொல்லி அவனை தொட்டார். தொட்ட உடனே அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டவனே அவனுக்கும் பிரச்சனை வருது.
இப்போ ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மக்களுக்கும் பிரச்சனை வருது, குடும்பங்கள்லையும் சரி மற்ற ஜனங்களிலிருந்து பிரச்சனை வருகிறது. இயேசுக்கு இயேசு இயேசுன்னு சர்ச்சுக்கு போற, உனக்கு என்ன பணம் காசு அங்கே கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஏளனம் பண்ணுகிறார், தூஷணம் பேசுகிறார் அந்த சவுலை போல. அப்படி இந்த சவுல் ஆண்டவர் தொட்ட உடனே அவன் பவுலாய் மாறுகிறான். அப்பொழுது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறான், ஆண்டவருடைய வேலையை செய்கிறான். செய்யும் பொழுது அந்த ராஜா அவனை துன்பப்படுத்துகிறான். ஒரு சிறைச்சாலையிலிருந்து மற்ற சிறைச்சாலைக்கு அனுப்பி ஒவ்வொரு சிறைச்சாலையாக மாற்றி அவனை துன்பப்படுத்துகிற வேளையிலே ஒரு சிறைச்சாலையிலிருந்து அடுத்த சிறைச்சாலைக்கு கப்பல் வழியாக பிரயாணம் செய்கிறார்கள். அந்த கப்பல் பிரயாணத்திலே இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் பிரயாணம் செய்கிறார்கள். ராவு பகலா அவங்க அப்படியே பிரயாணம் சென்று செல்கிறார்கள். அப்ப பிரயாணமாய் போகும் பொழுது காற்று பலமாக அடிக்கிறது. வாசிப்போம். யூரோக்ளியோன் என்ற கடுங்காற்று அதில் மோதிற்று. கப்பல் அதிலே அகப்பட்டு கொண்டு காற்று எதிர் எதிர்த்து போகக்கூடாதபடி படியினால் காற்றிலே போக்கிலே கொண்டு போகப்பட்டார்கள். பயங்கரமான காற்று, யூரோக்ளிடோன் என்று சொல்லி ஒரு பெரிய காற்று அடிக்கவும் அந்த கப்பல் வந்து எதிர் திசையில போக முடியாதபடி காற்று அடிக்கப்படுகிற பக்கமாக அது திருப்பப்படுகிறது. அப்படி திருப்பப்படும் பொழுது கூட கப்பல் கவிழ்கிறதான ஒரு பயம் உண்டாயிற்று. கப்பல் சேதத்துக்குள்ளாக போகிறது என்ற பயம் உண்டாகி அந்த எழுபத்தாறு நூத்தி இருநூத்தி எழுபத்தாறு பேர் அந்த கப்பல்ல இருக்கிறாங்க. அது வெயிட்டு தாங்காம இருக்கிறதுனால உள்ள இருக்க சரக்குகளையும் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா கடல்ல தூக்கி போடுறாங்க. இப்படி கடல்ல தூக்கி போட்டு கொஞ்சம் காற்று கம்மியாகிறது. அப்போ கப்பல் ஏதுவாய் அது சரியாக போகிறது. போகும் வழியிலே அந்த சவுலை வந்து பவுலாய் மாறின மனிதன், அவனோடு கூட ஜனங்களும் சிறைச்சாலை கைதிகளும் அவர்கள் கூட போய் இப்படியாக இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் அந்த கப்பல்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பதினாலு நாள் சாப்பிடல, சூரியனை காணல, சந்திரனை காணல, வெளிச்சம் இல்லை. அப்படியே கடல் பிரயாண பிரயாணத்திலே போய்கிட்டு இருக்கும்போது அவர்கள் அங்கு சாப்பிடாதபடி பதினாலு நாட்கள் பட்டினியாய் செல்கிறார்கள். அதுல யார் இருக்கா? சவுல் பவுலாய் மாறின ஒரு மனிதன், அவனோடு சிறையிலே இருந்த மனிதர்கள், கப்பல் பிரயாணம் செய்கிற மனிதர்கள், பயணிகள், இப்படியாக இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர். பொழுது விடிகையில் எல்லோரும் போஜனம் பண்ணும்படி பவுல் அவர்களை தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று பதினாலு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினி இருக்கிறீர்கள். ஒரு நாள் சாப்பிடலைனாவே நமக்கு உடம்பு எப்படி சோர்வா இருக்கும். பதினாலு நாட்கள் இரவும் பகலுமாக அவர்கள் சாப்பிடாதபடி இருக்கிறாங்க.
இந்த சவுல் பவுலாய் மாறின அந்த மனிதன் அவர்களுக்கு தைரியம் சொல்லி அவன் ஒரு கப்ப கப்பல் பிரயாணத்திலே ஒரு கைதியாய்த்தான் அழைத்து செல்ல செல்கிறார்கள். கப்பலில் இருநூற்றி எழுபத்தாறு பேர் இருந்தோம். திருப்தியாக புசித்த பின்பு அவர்கள் கோதுமையை கடலிலே எறிந்து கப்பலை லகுவாக்கினார்கள். இருந்தது உணவு. அந்த கோதுமையை என்ன பண்ணிட்டாங்க, கப்பல்ல போட்டாங்க. இப்படி போகிற வழியிலே தானே கப்பல் ஒரு கரையோரம் அது ஒதுங்குகிறது. ஒதுங்குகிற அந்த வேலத்தை வேளையிலே நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பெயர் மெலித்தா என்று அறிந்தோம். காற்று அதை அடித்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கப்பல் ஒரு மெலித்தா தீவிலே கரை சேர்ந்தது. அந்நியராகி அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். நல்ல ஜனங்கள் தான். அப்படி கரை ஒதுங்கின பின்பு உடனே அங்கே குளிர் மழை இருக்குது. அப்படி குளிரும் மழையில இருக்கும் பொழுது அவர் குளிர் காயும்படியாக நெருப்பை மூட்டி ஜனங்களை எல்லோரையும் அந்த கப்பலில் வந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரையும் அவர்கள் சேர்த்து கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதில் அந்த சவுல் பவுலாய் மாறின அந்த மனிதன் பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவன் கையை கவிக்கொண்டது என்று பார்க்கிறோம். விரியன் பாம்பு இருக்கிற பாம்புகள்ல ஒரு சில பாம்புகளுக்கு விஷம் அதிகமானது. இது அவனுடைய கையை கவி கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையில் தொங்குகிறதை அந்நியர்கள் அந்த தீவார் கண்டபோது இந்த மனுஷன் கொலைப்பாதகன். சேர்த்து கொள்றாங்க, அவங்களோட வைத்துக்கொண்டு அவர்கள் குளிர் காயும்படியாக அவர்களுக்கு உதவிகளை செய்கிறாங்க. செஞ்சோன்னா அந்த பாம்பு கடிச்சிருது. கடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த தீவார் என்ன சொல்றாங்க, இந்த மனுஷன் கொலைப்பாதகன், ஆண்டவர் அவனை வழி நடத்தி வருகிறார். ஆனால் அந்த ஜனங்கள் என்ன சொல்றாங்க, இந்த மனுஷன் கொலைப்பாதகன் என்று சொல்லி. என்னன்னா, கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய கைக்கும் என்னை நீங்களாக்கி கொடியவன் என்னை விலக்கி ரட்சிக்க ரட்சியும், அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள்.
அவன் ரொம்ப கடவுள்கிட்ட பயப்பத்தே இருக்கிறான். முதல்ல வந்து தேவ ஜனங்களை துன்பப்படுத்தினான். அதனால ஆண்டவர் தொட்டதுக்கு அப்புறம் மாறினான். இந்த ஜனங்களை என்ன சொல்றாங்க? இவன் கொலைபாதகன். அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி வசனத்தை பார்ப்போம். சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் உள்ளது என்று சொல்லி. அந்த தீவாருடைய ஜனங்களுக்கு எந்த தீமையும் செய்யல, ஆனா பாம்பு கடிச்சிருச்சுங்கன்னு சொல்ல உடனே உடனே கொலை பாதகன்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார். கடல்ல இருந்து வந்தா வந்து இருந்தாலும் அந்த விதின்னு சொல்லுவாங்க இன்றைய காலத்துல, விதி அவனை நெருங்கி அவனை பாம்பு கடிச்சு அவன் சாக போறான் அப்படின்னு சொல்லி ஒருவருக்குள்ளே பேசி கொண்டார்கள். அந்த சவுல் பவுலாய் மாறின அந்த மனிதன் என்ன செய்யறான் பாருங்க. அவன் அந்த பூச்சியை தீவிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு தீங்கும் அவனை அடையவில்லை என்று சொல்லி, மேலுமாக அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவ தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். பாருங்க, பாம்பு கடிச்சோட அவன் செத்திருந்தான்னா அவன் கொலைபாதகன், கடலுக்கு தப்பி வந்து பாம்புல கடிவட்டு அவன் சாக போறான்னு சொன்ன அந்த மனிதன் நேரமாக நேரமாக அந்த மனுஷனுக்கு ஒன்றும் நடக்கலை, ஒன்று சம்பவிக்கலை. அவன் சடுதியா கீழே விழுந்து சாவான்னு நினைச்சாங்க. இல்லை இல்லை அவன் சாகலை. உடனே நேராக நேராக அந்த ஜனங்கள் வேறு சிந்தையாகி இவன் தேவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். இப்ப மனுஷனை தேவனாக்கிட்டாங்க, கடவுளாக்கிட்டாங்க. இப்படித்தான் இருக்கு மனிதனுடைய வாழ்க்கைகள். உதவி செய்யாட்டியும் உபத்திரவம் செய்யக்கூடாதம்மா. உதவி செஞ்சவங்க பாம்பு கடிச்சவொடனே அப்படியே அவங்களுடைய மைண்ட் செட்டு மாறிடுச்சு. அதான் வேதத்துல சொன்னபடி அவர்கள் உதடுகளின் கீழ் நாவின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் உள்ளது என்று சொல்லி. மனுஷன் அப்படித்தாங்க. இருக்கிற அவயங்களிலே அந்த நாவானது கொடிதானது. அதை சரியான வைக்குத்தான் நம்ம திறக்கணும் வாயை. தேவையில்லாததுக்கு திறந்துதான் வீட்டுகளில் பிரச்சனைகள் ஏராளமாய் அது வந்து குடும்பத்தை அலக்களிக்கிறது. தேவைக்கு பேசணும், அதை விட்டுட்டு அவங்க அப்படியா இருக்காங்க. மேலும் வாசிப்போம். அந்த மனுஷன் சாகக்கூடிய மனுஷன் அவன் பிழைத்திருந்த போது அங்கு தீவுக்கு முதலாளியாகிய புபுலியுவன் என்னும் பெயர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்கு சமமாய் இருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். அங்க ஒரு தீவின் முதலாளி, ஒரு தீவுக்கு முதலாளி, இப்ப எல்லாம் ஒவ்வொரு தீவை விலைக்கு வாங்குற மாதிரி அப்பயும் அந்த தீவுக்கு ஒரு முதலாளி இருந்தார். புவிலியனுடைய தகப்பனார் ஜுரத்தினால் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். அந்த புவிலியனுடைய தகப்பனார் ஜுரத்திலே இருக்கும் பொழுது, அப்ப எல்லாம் ஜுரம் அப்படிங்கிறது வந்து கொடிதான் இருக்கும், மரணத்துக்கு நேரம். இப்ப எல்லாம் ஒரு ஊசி போட்டோம்னா சரியாயிரும். எப்படியோ விஷக்காய்ச்சல் வந்தாலும் கூட, எல்லாம் மறித்தாலும் கூட மருத்துவர்கள்லாம் அந்த ஊசியை கண்டுபிடிச்சு போட்டாங்கன்னா சரியாயிரும். அப்ப அந்த அளவுக்கு சயின்டிபிக்கா இல்லை. அப்போ அந்த சாக கிடக்கிற மனுஷனை போய் ஜெபம் பண்றாரு. முதல் ஜனங்களை வாட்டி வதைத்தாரு, ஜனங்களை துன்பப்படுத்தினாரு. ஆண்டவர் தொட்ட உடனே பவுலாய் மாறி அவன் அற்புத அடையாளங்களை செய்கிறான். அந்த தீவினுடைய முதலாளி தகப்பனார் ஜுரத்தில் இருக்கும்போது ஜெபம் பண்ணி கைகளை அவன் மேல் வைத்து குணமாக்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படித்தாங்க இந்த நாள்லையும் கூட நம்ம ஆண்டவரை துன்பப்படுத்துகிற ஜனங்களுக்காக சபைகளிலே ஜெபம் பண்ணுகிறாங்க, ப்ரே பண்றாங்க. அவர்களை ரட்சியும் ஆண்டவரே, சவுலை பவுலாய் மாற்றினீரே, ரட்சியும். இப்படியாக இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் மனம் மாறுகிறார்கள். சிலர் அதை மதமாக மதம் மாறுகிறார்கள் என்று சொல்லி தவறுதலாக ஜனங்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். அது தவறானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துக்கு முன்பாக என்ன நடந்ததோ அந்த காரியங்கள் இப்பொழுதும் அது நடந்து வருகிறது. ஜனங்கள் உணர்வடையும்படியாக இதை நான் பேசி வருகிறேன். இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் நீங்கள் மதம் என்று என்கிறதான அந்த பிரிவினைக்காக மாற வேண்டாம். மனம் மாறுங்கள், மதம் அல்ல, மனம் மாறுங்கள். மனம் மாறி பாருங்கள். மதம் மாற்ற இயேசுவானவர் பூமிக்கு வந்தார் வந்திருந்தார் என்றால் அவர் எல்லா ஒட்டுக்குல மனுகுலத்தை அவர் மதம் மாற்றி சென்றிருக்கலாம். அவர் மதம் மாற்றவல்ல, பாவிகளாய் பாவிகளை ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்ததின் நோக்கம் முற்றுமுடிய நிறைவேறிற்று. அவர் பூமிக்கு வந்து மனிதனாக பிறந்து, பாலகனாக பிறந்து மனிதனாக உருவெடுத்து அற்புத அடையாளங்களை செய்து அவர் கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டு, கால்கள் கைகளிலே ஆணிகளால் அறையப்பட்டு, நமக்காக ரத்தம் சிந்தி அந்த இரத்தத்தின் விலைக்கிரயம் கொடுத்த அந்த ரத்தம் பூமியில் உள்ள ஜனங்களை பாவ பலிக்காக அது சிந்தப்பட்டு இன்றைய நாட்களிலும் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர் அதிகாரத்தை கொடுத்து சீசர்களை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக அற்புத அடையாளங்களை பூமியில் செய்யும்படியாக விற்று சென்றிருக்கிறார். மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்த அவர் பரமேறி இருக்கிறார். மீண்டுமாக அவர் ரகசிய வருகையிலே அவர் வரப்போகிறார். இந்த சவுல் பவுலாய் மாறினதைப் போல நீங்கள் மாற வேண்டும். உங்கள் வழியாக ஒரு அற்புத அடையாளங்கள் ஒன்று மட்டுமல்ல, ஏராளமான அற்புத அடையாளங்கள் செய்யவும், குடும்பங்களை சரியாக நடத்தவும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், பில்லி சுனியம் ஏவல் மந்திரங்கள் என் கட்டுகளிலே அறுக்கப்படவும் எல்லாவற்றையும் செய்து ஆண்டவருக்கு நேராய் ஜனங்களை வழி நடத்துவதற்கு ஜ மனிதர்கள் தேவை. அவர் பரலோகத்திலிருந்து பூமியிலே கண்ணோக்கினார், எவனாகிலும் ஒருவனாகிலும் உண்டோ என்று சொல்லி. இந்த சவுல் பவுலாய் மாறினது போல நீங்கள் மதம் அல்ல, மனம் மாறுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.